கோள் சொல்ற சுபாவம். கோள் சொல்றவன் வந்து ஒருத்தரை பத்தி இன்னொருத்தரை பத்தி தெரிஞ்சதோ தெரியாததோ பாதி முக்காவாசி கால் ஏதோ இருக்க தெரிஞ்சதை வச்சு இவன் கதை எக்ஸ்ட்ரா இவர் ஃபில் the blanks போட்டு பேசிடுவார். பேசி காரியத்தை பரப்பிடுவாரு. கேட்டா நாங்க சும்மா தான் சொன்ன, விளையாட்டுக்கு சொன்னேன் அப்படின்னுவாரு. அவருக்கு விளையாட்டா இருக்கும் அது சொல்றது. ஒரு தீமையான ஒரு நபரை பற்றி நம்ம மற்றவர்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கறது வேற. ஆனா அவருடைய பேரை வந்து நம்ம கெடுக்க வேண்டும், அவர்களை நாம உடைக்க வேண்டும், அவர்களை நாம ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோட வந்து அவர்களுடைய பேரை வந்து அலப்புறது, சம்பந்தமே இல்லாதவர்களிடத்துல போய் பொய்யாய் பரப்புவது வந்து ஒரு தெய்வீக நல்ல குணம் இல்லை. கோள் சொல்லுகிறவனை மட்டும் ஒரு கும்பல் இருந்து வெளியே எடுத்து போட்டோம்னா சண்டை போய் சமாதானம் வந்துடும். இங்க இருக்கிறது அங்க சொல்லி, அங்க இருக்கிறது இங்க சொல்லி இப்படியே பரப்பி திரியிறான் பாருங்க. அவன் எங்க போனாலும் எந்த கும்பல்ல சேர்ந்தாலும் அந்த கும்பல் வந்து சமாதானமா இருக்கவே இருக்காது. அந்த குழு சமாதானமா இருக்காது, அந்த கூட்டம் சமாதானமா இருக்காது. அவர்களால் பெரிய ஆபத்து, பெரிய நஷ்டங்கள் உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். குடும்பங்கள்ல கூட சில பேர் இங்க இருக்கிறது அங்க சொல்லி, அங்க இருக்கிறவங்க சொல்லி இப்படி மூட்டி விடுறது. அப்புறமா பார்த்தா கடைசியில வீடே பத்திட்டு எரியும். அது பெரிய பிரச்சனை உண்டாக்கிடும். அதை அணைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு ஆளை வெளியே எடுத்து போட்டோம்னா வீடே நிம்மதியாயிடும், குடும்பமே சமாதானமாயிடும். மற்றவங்க நம்மளை எடுத்து போடுறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளத்துல இருந்து இந்த சுபாவத்தை எடுத்து போட்டா நல்லது. அதுதான் நமக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, வீட்டுக்கு நல்லது. வேலையில சில பேர் வேலையில கூட மற்றவர்களுடைய தங்களுக்கு அடுக்காத காரியங்கள் எல்லாம் எடுத்து கோள் சொல்லி இங்க இருக்கிறத.